நண்பர்களே வணக்கம். நம்ம வாழ்க்கையில சில பயணங்கள் வெறும் பயணங்களா மட்டும் முடியறதில்ல, அது நம்மளோட மனசுல ஒரு மர்ம முடிச்ச போட்டுட்டு போயிடும். நாம பார்த்தது உண்மையா இல்ல நம்ம மனசோக பிரமையான்னு நம்மளையே குழம்ப வச்சிடும். அப்படி ஒரு பயணத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுட்டு கதைக்குள்ள வாங்க. கதையோட நாயகன் குமார் கோயம்புத்தூர்ல இருக்கிற அவரோட மாமா பையனை பார்க்க ஒரு நைட் பஸ்ல கிளம்புறார். காரணம் என்ன தெரியுமா? அவரோட மாமா பையன் ஒரு புது ஐட்டம் கண்டுபிடிச்சிருக்காராம். பன் ரொட்டிக்குள்ள ஜாங்கிரிய வச்சு விற்க போறாராம். அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றது தான் குமாரோட முக்கியமான வேலை. கேட்கவே காமெடியா இருக்குல்ல? ஆனா இந்த சாதாரண பயணம் அவரோட வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அமானுஷ்ய பயணமா மாறும்னு குமாருக்கு அப்போ தெரியாது. பஸ்ஸு கிளம்புது. ஜன்னலோரத்துல குமார், பக்கத்து சீட்ல ஒருத்தர். பார்த்தா ரொம்ப டீசெண்டா இருக்காரு. ஆனா பஸ்ஸு கிளம்புன 5வது நிமிஷத்துல அவர் விட்ட கொரட்டை இருக்கு பாருங்க. பக்கத்துல எங்கேயோ ஒரு மரம் அறுக்கிற மிஷின் ஓடுற மாதிரியே இருந்துச்சு. சரி, இதெல்லாம் பஸ் பயணம்னா சகஜம்தான்னு குமார் ஹெட்செட்டை மாட்டிட்டு பாட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாம் நல்லாதான் போயிட்டு இருந்துச்சு. சரியா நடுராத்திரியில ஆள் அரவமே இல்லாத ஒரு காட்டு பாதையில அந்த பஸ் டமார்னு ஒரு சத்தத்தோட நின்னுச்சு. என்ன ஆச்சுன்னு எல்லாரும் பதறி போய் முழிக்கிறாங்க. டிரைவர் இறங்கி பார்த்துட்டு வந்து சொல்றாரு, டயர் பஞ்சர், மாத்த விடிஞ்சிடும், பக்கத்துல ஊர் இருக்கு, மெக்கானிக்க கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு டார்ச் லைட்டோட அந்த இருட்டுக்குள்ள இறங்கி போறாரு. யோசிச்சு பாருங்க நண்பர்களே, ஒரு டிரைவர் பயணிகளை நட்ட நடு ரோட்ல விட்டுட்டு ஒரு டார்ச் லைட்டோட இருட்டுக்குள்ள தனியா போறாருன்னா அதுக்கு பின்னால என்ன காரணம் இருக்கும்? நீங்க அந்த பஸ்ல இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? பஸ்ஸுக்குள்ள ஒரே குழப்பம். குமாருக்கு பக்கத்துல குரட்டை விட்டாரே, அவர் எந்திரிச்சு இது ஏதோ சதி மாதிரி தெரியுது, இந்த டிரைவர் நம்மள கடத்த பாக்குறாருன்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. அவ்வளவுதான், பஸ்ஸே ரெண்டாகிடுச்சு. சிலர் ஆமான்னு சொல்றாங்க, சிலர் இல்லைன்னு சொல்றாங்க. இந்த கூச்சலுக்கு நடுவுல குமாருக்கு பசிக்க ஆரம்பிக்குது. அப்போதான் தூரத்துல ஒரு சின்ன வெளிச்சம் தெரியுது, ஒரு டீ கடை மாதிரி. குமார் கூட இன்னும் 2 பேரு என்ன ஆனாலும் சரி ஒரு டீயை குடிச்சிட்டு வருவோம்னு பஸ்ஸை விட்டு இறங்கி அந்த வெளிச்சத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கிருந்துதான் மர்மமே ஆரம்பிக்குது. அவங்க நடக்க நடக்க காத்துல ஒரு மாதிரி மல்லிகைப்பூ வாசனை வருது. ஆனா சுத்தி ஒரு செடியும் இல்ல. அந்த டீ கடையை நெருங்குறாங்க. அங்க ஒரு வயசான தாத்தா மட்டும் இருக்காரு. கடையில ரேடியோல ரொம்ப பழைய பாட்டு ஓடிட்டு இருக்கு. அவங்க டீ கேக்குறாங்க. அந்த தாத்தா ஒரு வார்த்தை கூட பேசல, தலையை மட்டும் ஆட்டிட்டு டீ போடுறாரு. அந்த டீயை குடிச்ச குமாருக்கு ஒரு விசித்திரமான அனுபவம். டீல ஏலக்காய் வாசனையே இல்ல, ஆனா அதே மல்லிகைப்பூ வாசனை. குடிச்சதும் உடம்புக்குள்ள ஏதோ ஒரு புது சக்தி வந்த மாதிரி ஒரு உணர்வு. குமார் அந்த தாத்தா கிட்ட கேக்குறாரு, தாத்தா இந்த ஊர் பேர் என்ன? அதுக்கு அந்த தாத்தா அவங்களே ஒரு மாதிரி பார்த்துட்டு சொல்றாரு, பேரெல்லாம் எதுக்கு தம்பி, வந்தமா டீ குடிச்சமா போனமான்னு இருக்கணும். என்ன ஒரு பதில் இது? இது ஒரு தத்துவமா இல்ல ஒரு எச்சரிக்கையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கூட வந்த இன்னொருத்தர் கேக்குறாரு, இங்க மெக்கானிக் இருக்காங்களா? இப்போ அந்த தாத்தா சொன்ன பதில கேட்டா நீங்களே ஆடி போயிடுவீங்க. அவர் சொன்னாரு, இங்க வர்ற வண்டிகள் எதுவும் பழுதாகாது, பழுதான வண்டிகள் எதுவும் இங்க வராது. யோசிச்சு பாருங்க நண்பர்களே, இந்த வார்த்தைகளுக்குள்ள எவ்வளவு பெரிய மர்மம் ஒளிஞ்சிருக்கு. அவங்க வந்த பஸ் பழுதாகி நிக்குது, ஆனா இவர் இப்படி சொல்றாரே, அப்ப அவங்க இருக்கிறது எந்த இடத்துல? அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போதான் அது கேட்டுச்சு, கிங் கிங் நு ஒரு சலங்கை சத்தம். ஆனா சுத்தி யாருமே இல்ல. அந்த சத்தம் எங்கிருந்து வந்துச்சு? அது மனுஷங்களோட சத்தமா இல்ல வேற எதுனா உடையதா? பயம் அவங்க உடம்புக்குள்ள ஊடுருவ உடனே காசை கொடுத்துட்டு திரும்பி பஸ் நின்ன இடத்துக்கு ஓடி வர்றாங்க. ஆனா அவங்க விட்டுட்டு வந்த இடத்துல பஸ்ஸ காணோம். அவங்களுக்கு தூக்கி வாரி போடுது. ஒருவேளை டிரைவர் வந்து எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டாரா? இல்ல இந்த இடமே ஒரு மாயையா? பதறி போய் நின்னுட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துல ஒரு மரத்துக்கடியில பஸ் நிக்கிறது தெரியுது. ஓடி போய் பார்த்தா டிரைவர் டயரை மாத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் சார் இங்க நிறுத்திட்டீங்கன்னு கேட்டதுக்கு அவர் ரொம்ப சாதாரணமா சொல்றாரு, அங்க ரொம்ப புழுக்கமா இருந்துச்சு, இங்க காத்தோட்டமா இருக்குன்னு தான் இங்க வந்தேன். இதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. அந்த டீ கடை ஒரு மாயையா, இல்ல அந்த டிரைவர் சொல்றது பொய்யா? அவங்க பஸ்ல ஏறுனதும் மத்தவங்க எல்லாரும் அவங்கள ஏதோ வேற்று கிரகவாசிகளை பாக்குற மாதிரி பாக்குறாங்க. குமார் சீட்ல உட்கார்ந்ததும் அந்த கொரட்ட ஆசாமி கேக்குறாரு, நீங்க போன டீ கடையில எதுவும் அமானுஷ்யமா தெரிஞ்சதா? குமாருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. பஸ் கிளம்புது. ஆனா இந்த தடவை அந்த கொரட்ட சத்தம் குமாருக்கு எரிச்சலா இல்ல, ஏதோ தாளத்தோட பாடுற மாதிரி கேக்குது. அவரோட ஜன்னலுக்கு வெளியே அந்த மல்லிகை பூ வாசனை மட்டும் அவர் கூடவே பயணம் செய்து. காலையில கோயம்புத்தூர்ல இறங்கும்போது நேத்து ராத்திரி நடந்ததெல்லாம் ஒரு கனவு மாதிரி இருந்துச்சு. ஆனா அது கனவு இல்லைன்னு குமாருக்கு மட்டும் தெரியும். நண்பர்களே, அந்த டீ கடை உண்மையிலே இருந்துச்சா, இல்ல அது குமாரோட மனப்பிரமையா? அந்த மல்லிகைப்பூ வாசனைக்கும் சலங்கை சத்தத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒருவேளை அந்த பாதை நம்ம உலகம் இல்லாத வேற ஒரு பரிமாணத்துக்குள்ள போயிட்டு வந்திருக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு மர்மமான கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பயணங்கள்ல கவனமா இருங்க. நன்றி.